திருச்சிற்றம்பலம். ஓங்கார விளக்கம் என்னும் நூலில் ஸ்ரீல ஸ்ரீ அருணகிரி யோகி அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. சிவன் என்னும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மானாகிய சிவபரம்பொருளே சர்வ பாஷ்ய கர்த்தாக்களாலும் புகழ்ந்து பேசப்பட்ட தசோபனிஷத்துக்களுக்குள் ஈசாவாசியத்தில் ஈசன், ஆத்மா, அம்ருதம் எனவும், கேனோபனிஷத்தில் உமாதேவியாராலே தமது நாயகர் என சுட்டி உணர்த்தப்பட்ட யக்ஷகோலம் தாங்கிய ப்ரஹ்மம் எனவும், கடோபனிஷத்தில் ப்ரஹ்மம், தேவன், விஷ்ணு, ஈசானன் எனவும், பிரஷ்னோபனிஷத்தில் பரப்ரஹ்மம், பரமாத்மா, புருஷன் எனவும், முண்டகோபநிஷத்தில் புருஷன், அக்ஷரம், அம்ருதம், ஈசன் எனவும், மாண்டூக்கிய உபனிஷத்தில் ப்ரஹ்மம், சிவன் எனவும், தைத்திரிய உபனிஷத்தில் ப்ரஹ்மம் எனவும், ஐதரேய உபனிஷத்தில் ஆத்மா, புருஷன் எனவும், சாந்தோக்கிய உபனிஷத்தில் ஆகாசம், புருஷன், ப்ரஹ்மம், அம்ருதம் எனவும், பிருஹதாரண்யகோ உபஷ உபனிஷத்தில் ப்ரஹ்மம், புருஷன், அம்ருதம், அக்ஷரம், ஈசானன் எனவும் பல திவ்ய திருநாமங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றார். இந்நாமங்களுள் பொதுப் பெயர்களையெல்லாம் சிறப்புப் பொருளினிடத்து சாமான்ய விசேஷபாவத்தால் சேர்ப்பது நியாயம். அப்படியே மீமாம்சகரும் ஆறாம் அத்தியாயத்து ஈற்று அதிகரணத்தில் வரும் சூத்திரத்தில் நியமித்துள்ளார்கள். ஆகையினாலே இங்கு காட்டிய பொதுச் சொற்கள் யாவும் சிவன் என்ற விசேஷ சொல்லினிடத்தே நிலையுற்றதென ஐயமற அறிக. அன்றியும் தைத்திரீய ஆரண்யகத்தில் கிருஷ்ணபிங்களன், விரூபாக்ஷன், அம்பிகாபதி, உமாபதி, பசுபதி, மகேஸ்வரன், மகாதேவன், சதாசிவன் எனவும், கைவல்யோபனிஷத்தில் உமாசகாயன், திரிலோச்சனன், நீலகண்டன் எனவும், அதர்வசிகோ உபனிஷத்தில் ஈசானன், சம்பு, சிவன் எனவும், ஸ்வேத அஸ்வதரோ உபனிஷத்தில் ஹரன், உருதிரன், சிவன், ஈசானன், மகாதேவன் எனவும், நரசிம்ஹதாபன்யோபனிஷத்தில் புருஷன், கிருஷ்ணபிங்களன், விரூபாக்ஷன், சங்கரன், நீலலோகிதன், உமாபதி, பசுபதி, பினாகி எனவும், யோக தத்துவோபனிஷத்தில் முக்கண்ணன், உமைபாகன், வரதன் எனவும், மண்டல பிரம்மணோபனிஷத்தில் உமாசகாயன், நீலகண்டன், பிரசாந்தன் எனவும் பல அற்புத அரிய நாமதேயங்களால் போற்றப்பட்டிருக்கின்றார். இன்னும் அநேக உபனிஷத்துக்களிலும் வேத பாகங்களிலும் இவ்வாறே பரத்துவ நிரூபணத்துக்குரிய நற்காரண நாமங்களால் வந்திக்கப்பட்டிருக்கின்றார். இக்காரண பிரம்மத்தின் உண்மையோடு இயைந்த திருமேனியே அருண்மயம் ஆதலின் அது பிராகிருத சரீரத்துக்குரிய பாவம், ஜரை, மரணம், பசி, தாகம், சோகம், அசத்திய காமம், அசத்திய சங்கற்பம் ஆகிய தோஷங்கள் யாதுமின்றி சித்கண ரூபமாய் விளங்குகின்றது. நான்காவது தெய்வத்தை சிவம் என்னும் நாமத்தாலே மாண்டூக்கிய ஸ்ருதி தனது ஹிருதயத்தில் வைத்து துதித்ததற்கும் இதுவே காரணம். இதுவே லீலாமங்கல ரூப சரீரம். விரும்பியாங்கு கொள்ளப்படும் அருண்மய சரீரமும் இத்தன்மைத்தே. திருச்சிற்றம்பலம்.